கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நம்புகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் யோவான் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். செய்தியின் தலைப்பு சந்தோஷம் நிறைவாக தரும் கர்த்தர். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே வாசிக்கும் போது கேளுங்கள், அப்போது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி யோவான் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே சொல்லப்பட்டதை நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, விசுவாசியாகிய நமக்கு தேவன் கொடுக்கப்பட்ட வாக்கை பார்க்கும்போது நாம் கேட்க தயாராக இருக்க வேண்டும், கேட்க வேண்டும் என்பதை குறித்து இங்கு பார்க்கிறோம். கேளுங்கள், அப்போது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும் படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று எங்கள் யோவான் சுவிசேஷம் சொல்வதை பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நாம் யாரிடத்தில் கேட்டாலும் நமது சந்தோஷம் நிறைவாக்க தரமாட்டார்கள். கால்வாசி தருவார்கள், ஆனால் சந்தோஷம் நிறைவாக தரமாட்டார்கள். நான் கேட்பதற்கு பாதி கிடைக்கவும் செய்யலாம், அல்லது கால்வாசியும் கிடைக்கலாம். ஆனால் முழுமையான சந்தோஷம் என்பது கிடைப்பது அரிது. ஆனால் சந்தோஷம் நிறைவாக தருவது நம்முடைய ஆண்டவர் மாத்திரமே என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இயேசு சொன்னார், யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே, என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்றார். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலே நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் எல்லாவற்றுக்கும் தேவன் பதில் தருகிறவராய் இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது, அதில் சந்தேகப்படக்கூடாது. காரணம், சொன்னவர் யார் என்பதை பார்க்கும்போது யோவான் பதினான்கு பதினான்கிலே, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொன்னார் இயேசு கிறிஸ்து.
அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் ஒன்று சேர்ந்து ஒருமனப்பட்டு தங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று மத்தேயு பதினெட்டு பத்தொன்பதாம் அதிகாரத்தில் சொல்வதை குறித்து பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ரெண்டு பேர் ஒரு மனத்தோடு கர்த்தர் சமூகத்தில் ஜெபிக்க அமர்ந்திருக்கும்போது தேவன் பதில் தந்து விடுவார். ஏனெனில் இருவரும் கைகோத்தி ஜெபிக்கும்போது கர்த்தர் குடும்பத்தில் ஆசீர்வாதங்களை தருவார். காரணம், ஒரே மனதை உடைய இருவர் யாராய் இருந்தாலும் ஜெபிக்கும்போது கர்த்தர் பதில் தருகிறார். அப்போது சந்தோஷம் நிறைவாக நமக்கு கிடைக்கும். ஆதலால் நாம் ஜெபிக்கும் போகும் முன்பு தேவனே எனக்குள் ஒரு மனதை தாரும் என்று குழுவாக ஜெபிக்க வேண்டும். ஒன்று சேர்ந்து ஜெபிக்க வேண்டும். நீங்கள் குழுவாக ஜெபிக்கும்போது இந்த ஜெபத்தை செய்துவிட்டு ஜெப ஜெப குறிப்புக்காக ஜெபம் செய்தால் உடனே பதிலை பெற்றுக்கொள்வீர்கள். எனக்கு அருமையானவர்களே, மத்தேயிலே பார்க்கும்போது இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், மேலும் நீங்கள் விசுவசிக்கிறவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசத்தோடு கர்த்தருடையத்தில் நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் முழங்கால் படியிடும்போது நமக்கு முன்பாக கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்க வந்திருக்கிறார் என்ற விசுவாசமும் வேண்டும். நாம் விடும் கண்ணீரை அவர் துருத்தியில் பிடிக்கிறார் என்கிற விசுவாசம் வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, அப்போது நாம் என்ன ஜெபிக்கிறோமோ அந்த காரியம் நமக்கு சந்தோஷம் நிறைவாக தேவன் தந்திடுவார்.
நாம் எதை கேட்டாலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை நாம் அறிந்து அவரை பற்றி நாம் கொள்ளும் தைரியம் என்று வேதவசனம் கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, நாம் ஜெபிக்கும்போது கர்த்தருடைய சமூகத்திலே இது தேவ சித்தமா என்று தேவனிடத்தில் கேட்டு ஜெபிக்க வேண்டும். அப்போது நமக்கு தேவன் தரும் சந்தோஷம் பெரிதாயிருக்கும். அது நம்முடைய சந்தோஷத்தின் நிறைவாய் இருக்கும். எனவே கேளுங்கள், அப்போது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்ற வாக்கை நாம் இந்த தினத்தில் எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய சமூகத்திலே செபிப்போம், கேட்போம். ஜெபத்தில் இடைவிடாமல் கேட்போம். கால்வாசி அல்ல, அறவாசி அல்ல, முழு சந்தோஷத்தையும் நிறைவான சந்தோஷத்தையும் தருகிற தேவன் சொன்னார், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று. எனவே இயேசுவின் நாமத்திலே நாம் செபிப்போம், ஒருமனப்பட்டு செபிப்போம். கர்த்தர் சமூகத்திலே விசுவாசத்தோடு செபிப்போம். சந்தோஷத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.